ஓம் நமச்சிவாய. ஏகதந்த கஜமுகா லோகபந்த நிஜகுணா நாகச்சந்த புஜபலா உமானந்த பாகிமாம். ஐந்து கரத்தனை யானை முகத்தனை இந்தின் இளம்பிறை போலும் எயிற்றனை நந்தி மகந்தனை ஞானக் கொழுந்தினை புந்தியில் வைத்து அடிபோற்றுகின்றேனே. இன்றைய நாளுக்குரிய thirumanthiram அது ஐந்தாம் தந்திரத்தில் சன்மார்க்கம் எனும் தலைப்பில் எட்டாவது பாடல். இந்த பாடலில் திருமூலர் பரம்பொருளான சிவனை அறியும் சித்தாந்தம் சன்மார்க்கம் என சன்மார்க்கத்தை புகழ்ந்து கூறுகிறார். இதோ அந்த பாடல். சன்மார்க்கம் எய்த வரும் அரும் சீடர்க்கு பின்மார்க்கம் மூன்றும் பெற இயல்பாம் என்றால் நன்மார்க்கம் தானே சிவனோடு நாடலே சொன்மார்க்கம் என்ன ஸ்ருதி கை கொள்ளுமே. சன்மார்க்கம் எய்த வரும் அரும் சீடருக்கு, அதாவது சன்மார்க்க வழியிலே பயில வருகின்ற சீடர்களுக்கெல்லாம் பின்மார்க்கம் மூன்றும் பெற இயல்பாம் என்றால் மற்ற மார்க்கங்களாகிய சரியை, கிரியை மற்றும் யோகம் இந்த மூன்றும் அடைய பெறுவது இயல்பு. ஏனெனில் அதுவே நன்மார்க்கம். நன்மார்க்கம்தானே சிவனோடு நாடலே. இந்த நன்மார்க்கத்தில் சிவனோடு பொருந்தி சிவனருள் நாடி தியானித்திரலும் இந்த மார்க்கத்தின் இயல்பு. சொன்மார்க்கம் என்ன ஸ்ருதிகை கொள்ளுமே. ஆகவே ஆகம வேத முடிவுகளெல்லாம் சொல்லுகின்ற அந்த ஞான மார்க்கம் மற்றும் குரு உபதேசம் இவையெல்லாம் சன்மார்க்கத்தின் பிரிவுகளாக இருக்கின்றன. எனவே இந்த ஞான மார்க்கம் குரு உபதேசம் என்பதை சன்மார்க்கத்தின் பங்கு என்பதை புரிந்து கொள்ள வேண்டும் என்கிறார் திருமூலர். இதைத்தான் அவர் சன்மார்க்கம் எய்த வரும் அரும் சீடருக்கு பின்மார்க்கம் மூன்றும் பெற இயல்பாம் என்றால் நன்மார்க்கம் தானே சிவனோடு நாடலே தொன்மார்க்கம் என்ன சுதிகை கொள்ளுமே. சன்மார்க்க வழி பயில வரும் சீடர்களுக்கெல்லாம் மற்ற மார்க்கங்களானிய சரியை, கிரியை, யோகம் எனும் மூன்றும் அடையப் பெறுவது இயல்பே ஆகும். இதுவே நன்மார்க்கம். சிவனோடு பொருந்தி சிவனருள் நாடி தியானித்திருத்தலும் இதுவே. ஆகம மற்றும் வேத முடிவுகள் சொல்லும் ஞான மார்க்கம் மற்றும் குருபதேசம் இந்த சன்மார்க்கம் என்பதை நீங்கள் புரிந்து கொள்வீராக என்று சன்மார்க்கத்தின் பெருமையை கூறுகிறார் திருமூலர். ஓம் நமச்சிவாய.